உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தெய்வம், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்வேன். அவர் என்னை வேடனுடைய கண்ணிற்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே தம்மை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் எனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நான் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பேன். உனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளை எல்லாம் உன்னை காக்கும்படி கர்த்தர் தமது தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர் தமது கரங்களில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தி ஆக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். சங்கீதம் தொண்ணூத்தொன்று ஒன்றிலிருந்து பதினாறு வசனங்கள்.
உங்களில் எவனாகிலும் உங்களில் எவனாகிலும் பெரியவனாக இருக்க விரும்பினால் அவன் உங்களில் அவன் உங்களில் பணிவிடைக்காரனாய் இருக்க இருக்க கடவன். மத்தேயு இருபது இருபத்தி ஆறு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். மார்க்கு பதினாறு பதினஞ்சு.
ஆடுங்க ஆடுங்க. அவ்வளோதான் முடிஞ்சா? ஆடலையா?
Sing-a-la-la, sing-a-la-la, Gloria. Jumuru, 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 jumuru re. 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 வானத்துக்கும் பூமிக்கும் மேலானவர், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் தேவையானவர். வானத்துக்கும் பூமிக்கும் மேலானவர், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் தேவையானவர். ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவர், ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவர், என்னை என்றும் கைவிடாம காத்துக் கொள்பவர், என்னை என்றும் கைவிடாம காத்துக் கொள்பவர். சிங்கலாலா சிங்கலாலா குளோரியா, ஜுமுரு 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 ரே. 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 கடற்கரையின் ஓரத்தில் இயேசு வந்தாரு, பேதுருவின் நிலைமையை தான் கண்டு கொண்டாரு. கடற்கரையின் ஓரத்தில் இயேசு வந்தாரு, பேதுருவின் நிலைமையை தான் கண்டு கொண்டாரு. என் கூட தான் வா நீ மீன் பிடிக்காம, என் கூட தான் வா நீ மனுஷனை பிடிப்பாய், என் கூட தான் வா நீ மீன் பிடிக்காம, என் கூட தான் வா நீ மனுஷனை பிடிப்பாய். சிங்கலாலா சிங்கலாலா குளோரியா, ஜுமுரு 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 ரே. சிங்கலாலா சிங்கலாலா குளோரியா, ஜுமுரு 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 ரே. சிங்கலாலா சிங்கலாலா குளோரியா, ஜுமுரு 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 ரே. சிங்கலாலா சிங்கலாலா குளோரியா, ஜுமுரு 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 ரே.